நாம் இப்போது பார்க்க போவது ஏழின் கீழ் ஒன்பதை எப்படியெல்லாம் எழுதலாம். ஏழின் கீழ் ஒன்பதை நாம் கற்பனை செய்து கொள்வோம். இங்கே ஒன்பது சமபங்குகள் உள்ளன. அதில் ஏழு சமபங்குகளை தேர்ந்தெடுத்தால் அதுதான் ஏழின் கீழ் ஒன்பது. இப்போது நாம் இதை நிரப்பத் தொடங்குவோம். இதனை வேகமாகவே நிரப்பிவிடலாம். இது பார்க்க சற்று அழகாக இல்லைதான், இருந்தாலும் நான் பெயிண்ட் பிரஷ் பயன்படுத்தப் போகிறேன். இதோ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. இது ஏழின் கீழ் ஒன்பதை குறிப்பிடுவதற்கு ஒரு வழி. ஆனால் இது சுவாரஸ்யமாக இல்லை. வேறு வழியில் ஏழின் கீழ் ஒன்பதை குறிப்பிட இயலுமா? வேறு பின்னங்களை கூட்டினால் அதை கொண்டு வரலாமா? கற்பனை செய்து பார்ப்போம். முதலில் இரண்டின் கீழ் ஒன்பது என்று எழுதுவோம். நான் வேறு நிற பிரஷ் பயன்படுத்துகிறேன். இது இரண்டின் கீழ் ஒன்பது. இரண்டின் கீழ் ஒன்பது உடன் எதை கூட்டுவது? மூன்றின் கீழ் ஒன்பதை கூட்டுவோமா? ஆனால் அவற்றை கூட்டினால் ஏழின் கீழ் ஒன்பது வரவில்லையே. இரண்டின் கீழ் ஒன்பதுடன் மூன்றின் கீழ் ஒன்பதை கூட்டினால் ஐந்தின் கீழ் ஒன்பது தான் வரும். நமக்கு இன்னும் இரண்டு தேவை. அதாவது இதோடு இன்னொரு இரண்டின் கீழ் ஒன்பதை கூட்ட வேண்டும். இது எப்படி இருக்கும்? இங்கே இன்னொரு கட்டம் வரைவோம். இது எப்படி இருக்கும் என்றால், நான் கீழேயே இதையும் வரைந்து கொள்கிறேன். நாம் அவற்றை பொருத்தி பார்க்கலாம். இங்கே இரண்டின் கீழ் ஒன்பது இருக்கிறது. இங்கே ஒவ்வொரு கட்டமும் ஒன்பதில் ஒரு பகுதி. இங்கே ஒன்பது சம கட்டங்கள் உள்ளன. ஆக நமக்கு ஒன்று, இரண்டு கிடைக்கும். நாம் அதில் இன்னும் மூன்று ஒன்பதில் ஒரு பகுதியை சேர்க்கப் போகிறோம். ஆக ஒன்று, இரண்டு, மூன்று. நாம் இங்கே மூணின் கீழ் ஒன்பதை சேர்த்தோம். பின் மேலும் இரண்டு ஒன்பதில் ஒரு பகுதிகளை சேர்க்கப் போகிறோம். ஒன்று, இரண்டு. இதை பாருங்கள். இரண்டின் கீழ் ஒன்பதோடு மூன்றின் கீழ் ஒன்பதை சேர்த்து பின் இன்னொரு இரண்டின் கீழ் ஒன்பதை சேர்த்தால் ஏழின் கீழ் ஒன்பது வருகிறது. ஆக இப்படி சில பின்னங்களை கூட்டினால், ஒரே விகுதி கொண்ட பின்னங்களை கூட்டினால், பகுதிகளை கூட்டினால் போதும். அதனால் இரண்டின் கீழ் ஒன்பது கூட்டல் மூன்றின் கீழ் ஒன்பது கூட்டல் இரண்டின் கீழ் ஒன்பது என்பதற்கு விடை ஏழின் கீழ் ஒன்பது. இதை இன்னொரு முறை செய்து பார்ப்போம். இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். கட்டங்களை நான் மறுபடியும் வரைகிறேன். இப்போது என்ன செய்யலாம்? முதலில் பேனாவை எடுத்துக்கொள்கிறேன். இதில் இங்கு அதிகம் இல்லாமல் பார்த்துக்கொள்கிறேன். சரி, இது சரியாக உள்ளது. சில ஒன்பதில் ஒரு பகுதிகளை சேர்ப்போம். முதலில் ஒன்றின் கீழ் ஒன்பது. இது இவற்றை நான் நீல நிறத்தில் வரைந்து கொள்கிறேன். இதோடு இரண்டின் கீழ் ஒன்பதை சேர்ப்போம். அடுத்து என்ன சேர்ப்பது? கொஞ்சம் இடம் விடுவோம், அதை பின்னால் எழுதலாம். இதோடு மூன்றின் கீழ் ஒன்பதை சேர்க்கலாமா? இதோடு என்ன சேர்ப்பது? இங்கே நான் நான்கு பின்னங்களை கூட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். முதலில் ஒன்னின் கீழ் ஒன்பதை சேர்ப்போம், பிறகு எல்லாம் புரிந்துவிடும். ஒன்னின் கீழ் ஒன்பதை சேர்த்தால் நாம் இங்கே வருகிறோம். இது ஒன்றின் கீழ் ஒன்பது. அதோடு இரண்டின் கீழ் ஒன்பதை சேர்ப்போம். வண்ணம் தீட்டுகிறேன். ஒன்று, இரண்டு, ஆக இரண்டின் கீழ் ஒன்பது. ஆனால் இன்னும் ஏழின் கீழ் ஒன்பது வரவில்லை. இவற்றை கூட்டினால் மூன்றின் கீழ் ஒன்பது தான் வரும். ஒன்று கூட்டல் இரண்டு ஈக்குவல் டு மூன்று, அதாவது மூன்றின் கீழ் ஒன்பது. அதோடு நாம் நாலின் கீழ் ஒன்பதை சேர்ப்போம். அதை நான் நீல நிறத்தில் எழுதுவேன். நான்கின் கீழ் ஒன்பது. இந்த வித்தியாசம் போதும். வரைந்து பார்ப்போம், முயற்சி செய்வோம். நான்கின் கீழ் ஒன்பது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்போது நாம் ஏழின் கீழ் ஒன்பதுக்கு வந்துவிட்டோம். காரணம் ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு இது ஏழின் கீழ் ஒன்பதற்கு சமம். இங்கே என்ன எழுதுவது? பூஜ்ஜியத்தின் கீழ் ஒன்பது என்று எழுதலாமே. கண்டிப்பாக இதை நாம் பூஜ்ஜியத்தின் கீழ் ஒன்பது என்று எழுதுவோம். இதை எப்படி கற்பனை செய்வது? பூஜ்ஜியம் என்றால் எதுவும் இல்லை. இங்கே ஒன்பதின் பகுதி எதுவும் இல்லை. ஆக இது ஒன்னின் கீழ் ஒன்பது கூட்டல் இரண்டின் கீழ் ஒன்பது கூட்டல் நாலின் கீழ் ஒன்பது, இது ஏழின் கீழ் ஒன்பதற்கு சமம். ஆக இப்படி பல வழிகளில் ஒரே பின்னத்தை பெறலாம்.